பிஸ்மில்லாஹிர் ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, அல்லாஹ்வின் சாந்தியின் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. நமக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பாலஸ்தீனத்தில் என்ன நடக்கிறது என்பதில் அல் அக்ஸா பள்ளிவாசலில் எத்தனை பேர் தொழுதார்கள் என்பதை தொடர்ந்து சொல்லி வருகின்றோம். இதில் இந்த இஸ்ரேலினுடைய நேஷனல் செக்யூரிட்டி மினிஸ்டர், தேசிய பாதுகாப்பு அமைச்சர், அந்த கௌருடைய இதை தனிப்பதிவில் உங்களுக்கு சொன்னேன். அவனுடைய தகுடு தத்தங்கள் எப்படி இருக்கும் என்று. அவனுடைய நேஷனல் கார்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த வந்தேரிகளினுடைய கூட்டம் தான் நமது அல் அக்ஸா பள்ளிவாசலில் இப்பொழுது அதிகமாக ஆக்கிரமிப்புகளை நடத்துகிறது. எல்லார் கையிலையும் துப்பாக்கி கொடுத்து வச்சுருக்கான், யாரை வேணாலும் சுடலாம். வெஸ்ட் பேங்க்லையும் ஈஸ்ட் ஜெருசலத்துலேயும் இவனை செய்யக்கூடிய கொலைகளை நம்ம இந்த கமோஷனில் மறந்துடும். இப்போ அல் அக்ஸா பள்ளிவாசலில் தொழுகைக்கு நான் விடவே மாட்டேன்னு விடாப்புடியாக பிடிச்சிக்கிட்டு இருந்தான். எந்த அளவுக்குன்னா 50,000 1,00,000 என்று தொழுது கொண்டிருந்தவர்கள் ஜும்மாவில் 1000 பேராக குறைந்தார்கள். இன்னொரு ஜும்மாவில் உள்ளவே விடலை. அவங்கெல்லாம் ஜும்மா தொலை வந்த அந்த சகோதரர்கள் எங்கெல்லாம் நின்னாங்களோ அங்கங்கே நின்று தொழுதாங்க. பள்ளிக்குள்ளால ஒரு 12 பேர் 20 பேர் தான் தொழுதுருப்பாங்க. அதுக்கு பிறகு இவங்க இனி இந்த தகுடு தத்தங்களுக்கு நாம் ஆளாகக்கூடாது, நாம் ஷஹீதானாலும் பரவாயில்லை என்று 6000 பேராக மாறினார்கள். அதுக்கு பிறகு 15,000 பேராக மாறினார்கள். நேற்று வெள்ளிக்கிழமை அவர்கள் 12,000 பேர் உள்ளே பூந்திருக்காங்க. நிறைய இந்த அலர்ஜி வரக்கூடிய தண்ணி அடிச்சிருக்கான், துப்பாக்கி சூடுகள் நடந்திருக்கு. ஷஹீதுகளை பற்றி நமக்கு தகவல் கிடைக்கல. ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், அந்த இமாமுடைய வீடை இடிச்சு தள்ளிட்டான். இடித்து தள்ளிட்டு அவர் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியில் வீடு கட்டியிருந்தார், அதனால தான் இடித்தோம்னு. அவரே இப்பொழுது இடத்துக்கு இடம் பதுங்கி பதுங்கி தான் வாழ்கிறார். ஆனால் 5 நேரமும் தொழுகை நடத்துகிறார். இந்த சகோதரர்கள் மிகவும் கஷ்டப்பட்டு போய் அங்கே தொழுகிறார்கள். ஒன்று கவனித்து கொள்ளுங்கள், அல் அக்ஸா பள்ளி வாசலில் தொழுகையை ஹயாத்தாக்கி கொண்டு இருப்பது, அங்கே தொழுவதற்கு 5 நேரம் தொழுவதற்கு கூட தங்களுடைய உயிரை தர வேண்டிய நிலை வரும் என்று அறிந்து செல்லுகின்ற இளைஞர்கள் தான். ஆனால் அங்கேயும் பல பிரிகேட்ஸ் புது புது பேர்களோடு வராங்க, வந்து தாக்குதலை நடத்துகிறார்கள். இப்போ அவனுக்கு அங்கேயே நஷ்டம் வர ஆரம்பிச்சிட்டு, இந்த வந்தேரிகள் இவனுடைய நேஷனல் கார்ட்ஸுக்கு நஷ்டம் வர ஆரம்பிச்சிட்டு, என்ன வந்தாலும் நான் விடமாட்டேன், நான் அல் அக்ஸா பள்ளிவாசலை யூதர்களின் அடையாளமாக மாற்றியே ஆகுவேன் என்று ஒரே காலில் நிற்கிறான். இருந்தாலும் ஒவ்வொரு வக்தும் அங்கே தொழுகை நடத்துவதே மிகப்பெரிய ஜிஹாது என கருதக்கூடிய அளவுக்கு அங்கே விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. அனைத்தையும் தாண்டி அல் அக்ஸாவில் தொழுகையை நிலைநாட்டி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள்தான் இந்த பூமியில் தலை நிமிர்ந்து வாழ்வதற்கான தகுதியை பெற்ற முஸ்லீம்கள் என்று எல்லோரும் பாராட்டுகிறார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் அறுதி வெற்றியை கொடுப்பானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.